Hi friends, welcome to GP சமையல். இன்றைக்கி பன்னீர் மிளகு வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். பன்னீர் ஒரு 400 கிராம் எடுத்திருக்கோம். அப்புறம் 4 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகா, கருவேப்பிலை கொத்தமல்லி, கொடை மிளகா 1, சீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா, தக்காளி சாஸு, உப்பு கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுடுதண்ணி போட்டு பன்னீரை வேக வச்சு எடுத்துக்கலாம். கொதிக்கிறதுக்கு முன்னாடி இறக்கிடலாம். கொஞ்சம் சூடு ஏறினா போதும். நம்ம பன்னீரை உள்ளே போட்டுக்கலாம். ஒரு சுடுதண்ணிலே ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறினோன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கின உடனே இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா தூள். தக்காளி சாஸும் சோயா சாஸ் சேர்த்த உடனே நல்லா கிண்டிட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம். பன்னீர் சுடுதண்ணியிலேருந்து எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். பன்னீர் போட்டு நல்லா கிண்டி.
நல்லா கிண்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சிடலாம். சிம் 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம இறக்கிடலாம். சூப்பராக வந்திருக்கு பன்னீர் மிளகு வறுவல். கொத்தமல்லி தழை தூவிடலாம். கொத்தமல்லி தழை தூவிடலாம். என்ன பன்னீர் மிளகு வறுவல் ரெடி. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க.